King T V நேயர்கள் அனைவருக்கும் Meenakshi Subramanian இன் அன்பான வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? இந்த மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய மாதமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி அதிகம் கிடைக்கும். எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கோ அந்த அளவுக்கு உடல் உழைப்பும் அதிகம் நீங்கள் போடுற மாதிரி இருக்குது. சிறிதூர பிரயாணங்கள்லாம் அதிகம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த மாதத்தின் இறுதியில், அதாவது பின்பகுதியில் அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் உடலில் சில மாற்றங்கள், இல்லை வந்து சோர்வாக இருக்கிறது, கொஞ்சம் ஏற்கனவே உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் டாக்டர் போய் பார்க்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி சுற்றுலாக்கள் சென்று மகிழக்கூடிய அமைப்பு, குடும்பத்தோடு சென்று மகிழக்கூடிய அமைப்பு, இதெல்லாமும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. கடன் வாங்கி ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுடைய தசாபுக்தி சாதகமாக இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைத்து தொழிலை தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலையை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அதை முடித்து அதில் ஒரு நல்ல பெயரை எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத மேற்கொள்ளுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை தொடங்கி மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வரையிலும் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாளன்னைக்கு முக்கிய காரியங்கள், தொழில் தொடங்குறது, கடன் வாங்குவது, இந்த மாதிரி எதையும் செய்யாமல் அன்றாட காரியங்கள் மாத்திரம் செய்து நீங்கள் உங்களுடைய வேலையை அந்த சந்திராஷ்டம நாளில் பண்ணுங்கள். குறிப்பாக சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப அனுகூலம் இல்லாத இடத்துல இருக்காரு, இல்லை வலுவிழந்து இருக்காரு அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாள் வர அன்னைக்கு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நம்ம முக்கியமான ஏதாவது ஒரு காரியம் அப்படின்னா நான் சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு எடுக்கும் பொழுது முடிவுகளை தவறுதலாக நம்ம எடுக்க வாய்ப்புண்டு. அதனால தான் சந்திராஷ்டம நாளை எதுவாக இருந்தாலும் தவிர்த்துடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொழிலில் அலைச்சல்கள் இருந்தாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்க போகுது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.